Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கோகோனட் ஸ்வீட் தோசை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் தோசை செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் மைதா மாவு எடுத்துக்கலாம், 1 கப் துருவன தேங்காய், அரை கப் சர்க்கரை. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவில் நெய் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு சரியாக 1.5 கப் தண்ணி செலவாச்சுங்க. கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச துருவன தேங்காவை சேர்த்து அரை கப் சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரையும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். நம்ம தோசை ஊற்றும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சே ஊற்றுங்க. அப்போ தான் தோசை கிழியாமல் வரும். இந்த மாதிரி சேர்த்ததும் 1 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து இப்போ நம்ம ரெடி பண்ண பூரணத்தை ஒரு பக்கமாக சேர்த்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பூரணத்தை சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பக்கம் ஃபோல்ட் பண்ணி ஓரங்களில் தோசை திருப்பி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்குங்க. இப்போ சுற்றிலும் 1 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோகோனட் ஸ்வீட் தோசை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான கோகோனட் ஸ்வீட் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்களுக்கு ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி ஸ்வீட் தோசையை செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கோகோனட் பூர்ணத்தை வச்சு செய்யறதுனால ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் தோசை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.